Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் 25ஆம் தேதி மிக கடுமையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான 12ஆம் நாள். அதாவது சோபக்கிரத ஆண்டு பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மிக முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்றைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணம் சாதாரணமாக நடக்கலைங்க. 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அபூர்வ நிகழ்வாக அன்றைய நாள் நடக்க போகுது. அந்த நிகழ்வு காரணமாக அதிர்ஷ்டத்தை நிறைய ராசிக்காரங்க அள்ள போறீங்க. எந்த ராசிக்காரங்க, 3 ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை அள்ள போறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் அள்ள போகிறீங்களா போகலையா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஹோலி அன்று சந்திர கிரகணம் நிகழ்ந்தது இருந்தது. அதற்கு பிறகு இந்த 2024 தான் ஹோலி பண்டிகை வரக்கூடிய அன்னைக்கு சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. இந்த நாள் மிகவும் கவனம் பெற்றுள்ளதாக இதன் மூலியமா கருதப்படுகிறது. சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வாக கருதப்பட்டாலும் விளைவு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது பூமியுடைய நிழல் சந்திரன் மேல் படும்போது ஏற்படுகிறது. இது ஒரு அரிதான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த சந்திர கிரகணம் ஒரு ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 2 முறை நிகழ்வது வழக்கம். அந்த வகையில் இந்த 2024 ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி நிகழ்கிறது. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையும் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் வருவது 100 ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. இதனால் இந்த சந்திர கிரகணம் சற்று முக்கியமானதாக கருதப்படுகிறது, அதுவும் வலுவானதாக கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி சந்திர கிரகணத்துடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். ஆனால் ஹோலி நாளில் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால ஒரு குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக கருதப்படுது. விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும் என்று சொல்லப்படுது. எந்த 3 ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை உயரும், எந்த 3 ராசிக்காரங்களுக்கு நல்ல நிலைமை அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனி தான் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை இனி ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொருவரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கிரகணத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று கூறப்பட்டிருக்குன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு தாங்க கூறப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது மிக மிக நல்ல பலனை தரப்போகுதுங்க. இந்த முறை நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக மாறுவீங்க. போன ஆண்டு நடைபெற்ற கிரகணத்தில் உங்களுக்கு ஆப்பு நிறைய இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய கிரகணத்தில் ஆப்பு வராது, அதிர்ஷ்டம் மட்டுமே வரும். நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் திட்டமிட்டு பண்ணக்கூடிய அனைத்து திட்டங்களும் எதுவுமே தடையில்லாமல் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன தடை கூட வராது, எல்லாமே உங்களுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெற முடியும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம் உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிருக்கு. மனைவியோடு கூட உங்கள் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். மனைவியோடு நீங்கள் இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவில் இருந்தீங்கன்னா இனி உங்களுக்கு சண்டை சச்சரவு வராது. எல்லா சண்டை சச்சரவும் நீங்கி உங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஸ்ட்ராங்காகும், ரொம்பவே வந்து வலுவாக மாறும். சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்களுடைய குழந்தைகள் அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கலாம். குழந்தைகள் வகையில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறது விதி. ஸோ அந்த விதி இப்போ உங்களுக்கு இருக்க போகுது. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு கூட முயற்சி பண்ணிங்கன்னா தடையே இல்லாமல் உங்களுக்கு திருமண வாழ்க்கையும் அமையும். இப்படி இந்த சந்திர கிரகணத்தினால ஒட்டுமொத்த உங்கள் வாழ்க்கையும் இந்த மாதிரியெல்லாம் மாறப்போகுது. ஆரோக்கிய ரீதியாக மெயினாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எல்லா நிலைமையும் மாறப்போகுது. கசப்பாக இருந்த உங்கள் ஆரோக்கியத்தில் இனி இனிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து கிடைக்க போகுது. ஸோ இனிப்பான நிறைய சந்தர்ப்பங்களை இந்த கிரகண டைமில் இனி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே போல் இந்த கிரகணம் உங்களுக்கு வாழ்க்கையை வந்து ஒரு பாடம் மாதிரி கற்றுக் கொடுக்க போகுது. நல்ல விதமான பாடங்களாக கற்றுக் கொடுக்க போகுது. அந்த பாடங்கள் கற்றுக்கும் போது தான் ஓ வாழ்க்கைனா இப்படியா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த கிரகணம் நடக்கிறது ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விதியாக இருக்குது. ஸோ இந்த விதி டைமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைமை வந்து கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லதே வந்து நடக்கும். ஸோ மேஷ ராசி தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணம் என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே உங்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது மிகவும் சாதகமான முறையில் இருக்க போதுங்க. மிக மிக சாதகமான முறையில் இருக்க போதுங்க. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு என்ன நடக்குதோ அது எல்லாமே சாதகமாக மாறும். இப்படி இந்த கிரகணமே உங்களுக்கு சாதகமாக உருமாறி இருக்குதுங்க.
இந்த நேரத்தில் தான் நீங்கள் பயங்கரமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அதுவும் இந்த நேரத்தில் மெயினாக உங்களுடைய சம்பாத்தியத்தில் புதிய பொருட்கள் வாங்குவீங்க. நீங்கள் வாகனம் அல்லது சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னா தாராளமாக இப்போ வாங்கலாம். நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லாத்தையுமே உங்களால் வாங்க முடியும். அதுக்கு உண்டான பண தேவை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மரியாதையும் கௌரவமும் நிறைய எல்லா விஷயங்கள்லையும் பெறுவீங்க. அது பெறத்துக்கு சூழ்நிலை உங்களுக்கு கரெக்டாக அமைந்திருக்கு. உங்கள் வேலையிடத்துல கூட நீங்கள் நிறைய திருப்தி அடைந்துருவீங்க. வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டதுக்கு உண்டான பலன்லாம் இப்போ கிடைக்க போகுது. அதுதான் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கிரகண சூழல் உங்களுக்கு வேலை காரணமாக பயணம் செய்கிறது மட்டும் இருக்கும். அந்த பயணம் செய்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதனால் நன்மை தான். அதனால் தாராளமாக பயணம்லாம் வந்து செய்யலாம். தொழிலதிபர்கள் கூட உங்கள் வேலையில் நல்ல பலன்கள் பெறுவீங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் பணத்தை சேமித்தால் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவு பணத்தை சேமிக்க பாருங்கள். எந்த அளவுக்கு பணத்தை இப்போ சேமிக்கிறோம் அந்த அளவுக்கு ஃப்யூச்சர் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப பணம் இருக்கக்கூடிய டைமே பணத்தை நிறைய சேஃப்டி பண்ண பாருங்கள். ஸோ பணம் எந்த அளவுக்கு நீங்கள் சேஃப்டி பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் ஆரோக்கிய ரீதியாகவும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கிய ரீதியாகவும் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். ஆரோக்கியம் உங்களுக்கு சிறந்து இருக்கிறதுனால நீங்கள் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயணங்கள் வந்து மேற்கொள்ளலாம். ஸோ பயணங்கள் மேற்கொள்கிறது வந்து ஆரோக்கியம் கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் பயணங்கள் வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியெல்லாம் அதிர்ஷ்டம் உண்டுங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணமானது மிக ஒரு நல்ல அதிர்ஷ்டமானது என்று உங்களுக்கு கருதப்படுதுங்க. மெயினாக இந்த சந்திர கிரகணம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல நாள் தொடங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எல்லா நாளுமே நல்ல நாளாக இருக்காது. ஆனால் இனி உங்களுக்கு நல்ல நாள்கள் நிறைய வரப்போகுது. அது இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஆளுமையை இனி நீங்கள் மேம்படுத்துனீங்கன்னா அந்த ஆளுமை மூலிமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். இந்த விளைவு வந்து உங்கள் பேச்சில் காண முடியும். அதாவது உங்கள் விளைவு வந்து நீங்கள் செய்யக்கூடிய விளைவு பேச்சில் வந்து காண முடியும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் கூட உறவு மிகவும் நன்றாக இருக்கும். ஸோ வாழ்க்கை துணையோடு நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த நேரத்தில் கூட்டு வேலைகளில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். அதனால் கூட்டு வேலைகளில் ஈடுபடுங்க.
ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அமோகமான கிரகணமாக இந்த முதல் கிரகணமானது இருக்க போகுது. ஸோ ஆண்டுடைய 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த அபூர்வ சந்திர கிரகணத்தினால அதிர்ஷ்டத்தை இந்த 3 ராசிக்காரங்க தான் அள்ள போறீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த 3 ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை உங்கள் 3 ராசிக்காரங்களும் உங்களை போல் தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணலனா பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.